வணக்கம். Nagendra Bharathi. எனது கவிதைகளின் தொகுப்பு 85 இருட்டின் வெளிச்சம் என்ற தலைப்பில் அமேசான் கிண்டிலில் மின் புத்தகமாக வெளிவந்துள்ளது. இன்பமும் துன்பமும் இருட்டும் வெளிச்சமுமாக கலந்து இருக்கும் வாழ்க்கையின் பல நிகழ்வுகள் இந்த புத்தகத்தில் கவிதைகளாக வெளிப்படுவதால் இதற்கு இருட்டின் வெளிச்சம் என்று பெயரிட்டுள்ளேன். இதில் பெரும்பாலான கவிதைகள் நண்பர் அழகிய சிங்கரின் சொல்புய்து குழுவிலும் எனது பிளாக்கிலும் வெளிவந்தவை. இதில் உள்ள கவிதைகளின் தலைப்புகள்: வழி போகும் நேரம், ஏனிந்த ஓட்டம், வேலையில்லா வேலை, பரிமாறும் அன்பு, சொல்லுக சொல்லை, கால ஏமாற்றம், நம்பிக்கை, கொழு பொம்மை, இரக்கம், வாழ்க்கை இனிது, இடைவெளி, முதல் நாள், மௌன சப்தம், அழுக்கின் அழுக்கு, இருட்டின் வெளிச்சம், நிழலும் நிஜமும், நம்பிக்கை, புகைப்படம், தலைமுறைகள், எல்லை, அவள், ரசிகன், ரகசியம், ஒரே கேள்வி. எனது கதை, கவிதைகள், கட்டுரைகள் போன்றவற்றை படிக்க விரும்பினால் நீங்கள் அமேசான் கிண்டிலில் சென்று Nagendra Bharathi NAGENDRA BHARATHI என்று டைப் செய்தால் கிடைக்கும் எனது கதை, கவிதை, கட்டுரை, மின் புத்தகங்களை படித்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.